தமிழ்நாட்டிலேயே மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் புத்தக கண்காட்சிகள் நடைபெறுகிறது. அதில் சென்னை புத்தக கண்காட்சி என்பது சிறப்பு பெற்றது. கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட பதிப்பகங்கள், விற்பனை நிலையங்களை கொண்டு ஒரு 15 நாள் பிரம்மாண்டமான புத்தக விழா என்பது இங்கே நடைபெறுகிறது. இந்த புத்தக திருவிழாவை இன்று ஜனவரி 8ஆம் தேதி இன்று தொடங்கி இருக்கிறது. 21ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த புத்தக திருவிழாவை இன்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்தியாவிலேயே அதிகமாக மாவட்டங்கள் தோறும் புத்தக திருவிழாக்கள் நடைபெறுவதும், அதேபோல மிகப்பெரிய அளவிற்கு புத்தகங்கள் விற்பனை செய்வதும் புத்தகங்களை வாங்குவதும் தமிழ்நாட்டில் மட்டும் நடக்கிறது. தென் மாநிலங்களில் கேரளாவில், ஆந்திராவில், அதே போல் கர்நாடகத்தில் இது போன்ற புத்தக திருவிழாக்கள் நடைபெறுகிறது. ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் துவக்கி வைத்திருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதமர் எந்த ஒரு இடத்திலும் 14 ஆண்டு காலங்களில், 10-12 ஆண்டு காலங்களில் எந்த ஒரு இடத்திலும் ஒரு புத்தக கண்காட்சியை துவங்கி வைத்தார் என்ற செய்தியை நாம் பார்க்கவே முடியாது. அதை நான் கவனத்தில் கொள்ள வேண்டும்.